அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் rK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ஜெர்மனி சில நாட்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய சட்டத்துறை லீகல் ஆக்டிவிட்டியில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை, நேச்சுரல் ஜஸ்டிஸ் இல்லைங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தது. அதனைத் தொடர்ந்து america வும் இன்று அதே குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது.
ஆமா
KEJRIWAL வழக்கை நாங்கள் கீன் வாட்ச் அப்படிங்கிற மாதிரியான கூர்மையாக கவனித்து வருகிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாஜக வழக்கம் போல் இது எங்கள் உள்நாட்டு சட்டத்துறை நீதித்துறை விவகாரங்களில் தலையிடுவதற்கு வெளிநாட்டில் என்ன என்ன தகுதி இருக்குது, என்ன அருகதை இருக்குது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற அந்த வாதமும் வலதுசாரிகள் மற்றும் பாஜக தரப்பிடம்னு வந்திருக்கு.
ஆமா,
இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஜெர்மனி, america போன்ற ஐரோப்பிய நாடுகள் KEJRIWAL கைது குறித்து கருத்து சொல்லியிருப்பதை எப்படி பார்க்குறீங்க?
இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு ஜீவா. அதாவது இவனுங்களுக்கு கருத்து சொல்றதுக்கு அதிகாரமே இல்லை, அதை நான் நிச்சயமா ஒத்துக்கொள்றேன். ஆனால் இந்தியாவுடைய ரியாக்ஷன் வந்து வேடிக்கையானது, விசித்திரமானது, இன்னும் சொல்ல போனால் கொச்சையான ஒரு ரியாக்ஷனா இருக்கிறது. அதாவது ஜெர்மனி வந்து பேசும்போது ஆஹ் அவருடைய அந்த டிசிஎம்ஏ வந்து டெப்டி சீஃப் ஆஃப் மிஷனை வந்து அழைத்து ஆஹ் அவர்கிட்ட நீங்க எப்படி பேசலாம், அதாவது ஒரு வெளிநாடு வந்து ஒரு நாட்டினோட, அதாவது இப்போ ஜெர்மனின்னு எடுத்துக்கலாம், ஜெர்மனி வந்து நம்மளை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணாங்கன்னா இங்க இருக்கின்ற அந்த தூதுவத்திலிருந்து நம்ம வந்து ஒருத்தரை வந்து அழைச்சு ஆஹ் உட்கார வச்சு உபசரிப்பெல்லாம் இருக்கும். பட் அதாவது சம்மண்ட் என்ற ஒரு வார்த்தை வரும். அதாவது அந்த நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவை கூட்டி இங்க எம்இஏ மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்க்கு வர சொல்லி அங்க வைத்து அறிவுரை வழங்குவோம், இல்லை என்றால் அதை வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், ஸ்ட்ராங் ப்ரொடெஸ்ட்லாம் சொல்லுவார்கள். அதுக்கு வேர்டிங்ஸ் இருக்கிறது, அந்த வேர்டிங்ஸினுடைய ஒரு லெட்டர் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இதுதான் வழ வழக்கமான நடவடிக்கையா இருக்கிறது. இல்லாமல் அவரை விழித்து அங்க கொண்டு வந்து அடி குத்து எல்லாம் சண்டையெல்லாம் கிடையாது, எம்ஜிஆர் வீடு கிடையாது, சரிங்களா, அந்த மாதிரி கிடையாது. பட் இந்த ஒரு நடைமுறை வந்து இருக்கின்ற விஷயமா இருக்கிறது. ஜெர்மனிக்கு வந்து ரொம்ப தீவிரமாகவே செய்தோம் என்று நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்லி வேர்டட் லெட்டர் எல்லாம் சொன்னோம், அது வந்து மீடியாக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதையும் அதுவும் நடந்தது. ஆனா america இப்ப பேசிட்டு வந்து ஏறத்தாழ ஒன்றரை நாள் ஆகிறது, ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. இதுதான் வித்தியாசம். அது எப்படிங்க அது இந்தியாவினுடைய இறையாண்மையை சார்ந்த விஷயம். இந்தியா வந்து அரவிந்த் KEJRIWAL அரெஸ்ட் பண்ணும், இல்லை என்றால் மு க ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணும், இல்லை என்ன அரெஸ்ட் பண்ணும், உங்களை அரெஸ்ட் பண்ணும். ஓகே, அதெல்லாம் நம்ம ஒரு நீதித்துறை இருக்கிறது, இல்லை என்றால் நம்மளுடைய பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கிறது. அது எப்படி செயல்படுதுங்கிறது அது நம்மளுடைய பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளலாம். இவன் யாரு பேசுறதுக்குன்னு கேட்கிறேன். காசால வந்து நாற்பதாயிரம் பேர் கொல்லப்படுறாங்க, அதன் பிறகுதான் ஒரு வந்து ஒரு சீஸ்ஃபயர் வருகிறதுன்னு பாத்தீங்கன்னா, அவ பல இடங்கள்ல வந்து america ஆனாலும் சரி ஜெர்மனி ஆனாலும் சரி தன்னுடைய வாயை மூடிக்கொண்டு அருகதை இல்லாத ஒரு இடத்தில் இருக்கின்ற நவ நாடுகள், இந்த நாடுகள் வந்து நிச்சயமாக இந்தியாவை பத்தியோ இந்தியாவில் இருக்கின்ற பிரச்சனைகளை பத்தியோ யாரை பத்தியும் பேசக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கிறது. ஆனால் உங்களுடைய அந்த அணுகுமுறை என்று பார்க்கும்போது சைனா வந்து இந்தியாவுக்குள்ளால வந்து உட்கார்ந்தா அதை பத்தி இவர் பேசவே மாட்டாராமா, நரேந்திர MODI பேசவே மாட்டாராமா. நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இங்க அருணாச்சல பிரதேசத்துல எடுத்துட்டு போயிட்டானுங்களாமா, இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல வந்து நிறைய இடத்துல வந்து உள்ள வந்திருக்காங்களாமா, அந்த டோக்லாம் ஜங்ஷன்ல வந்து உள்ள வந்திருக்காங்களாமா. இதையெல்லாம் பத்தி சைனாவை பத்தி ஒரு வார்த்தை ஏன் நரேந்திர MODI பேச மாட்டேங்கிறாரு என்ற கேள்வி நான் எழுப்ப விரும்புகிறேன். என்னை பொறுத்தளவுல வந்து சைனா ஏதோ வச்சிருக்குது, இவருக்கு எதிராக ஏதோ ஒரு மேட்டர் வச்சிருக்கிறது, அதை எடுத்து விட்டா அப்புறம் இங்க மேட்டர் பிரச்சனை ஆயிரும்னு நினைக்கிறேன். அதனாலதான் பேச மாட்டேங்கிறேன் என்ற பகிரங்கமான குற்றச்சாட்டு நான் இன்னைக்கு வைக்கிறேன். சைனா நம்ம நாட்டுக்குள்ளால வந்திருக்கு, நம்மளுடைய லேண்டை எடுத்திருக்கிறது, அதை பத்தி ஒரு கண்டன அறிக்கையோ ஒரு வார்த்தையோ வந்து நரேந்திர MODI யினுடைய வாயிலிருந்து ஏன் வரவில்லை? அதே மாதிரி தான் ஜெர்மனியை பத்தி இவ்வளவு சாடுறீங்களே, america வை பத்தி ஏன் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க? அது என்னது? அவன் என்ன வச்சிருக்கான் நரேந்திர MODI க்கு எதிராக? இல்லை என்றால் நரேந்திர MODI யை பற்றிய விவரங்கள் வந்து என்ன வச்சிருக்கான்னு கேட்கிறேன். இந்த பானூனுடைய பானூன் என்ற அந்த நமக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக அன்றாடம் பேசுகின்ற ஒரு ஒரு தருதலை, அந்த தருதலை வந்து இப்போ நேற்றைய தினம் வந்து அரவிந்த் KEJRIWAL உக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு எதிராகத்தான் இங்க ஒரு கொலை முயற்சி வந்து இந்தியா செய்ய பார்த்தது என்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வந்து america வைக்கிறது. அதற்காக இந்திய தூதரகத்திலிருந்து ஆர் அண்ட் டபிள்யூ ஆபீசர் வந்து அதற்கு உறுதுணையா இருந்தாரு, அவர் தான் காசு கொடுத்து ஒரு நபரை வந்து அங்க வந்து ஹையர் பண்ணாருன்றலாம் அதற்கு ப்ரூஃபோட இருக்கிறாங்க. அதாவது யார் அதுக்கு வயமீடியன்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் தான். அந்த இந்தியன் வந்து ஹங்கேரியில சிறைபிடிக்கிறாங்க. ஹங்கேரியில சிறைபிடித்த பிறகு வந்து america வந்து அவனை எக்ஸ்ட்ரடிட் பண்ணுன்னு சொல்லுகிறது. அவன் வந்து இப்ப america ல இருக்கிறான். அவன் வந்து அப்பா என்ன வேணா கேட்டுங்க, நான் எல்லாம் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் எல்லாம் சொல்லிட்டான். இப்போ வந்து இந்தியாவினுடைய அங்க பானூன் என்ற நபரை வந்து கொலை செய்ய செய்ய அந்த முயற்சி என்பது ஏறத்தாழ ப்ரூவ் ஆகியிருக்கின்ற நிலையில் வந்து இந்தியா கவர்மெண்ட் என்ன சொல்லுது இப்ப தெரியுமா? அது ஏதோ ரோகு ஆர் அண்ட் டபிள்யூ ஏஜென்ட் அப்படின்ட்டுருச்சு. அதாவது எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு கிடையாது, ஏதோ ஒரு ஆர் அண்ட் டபிள்யூ ஏஜென்ட் வந்து, அதாவது நம்மளுடைய வெளியுறவுத்துறையில், அதாவது எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்கின்ற நபர், அந்த நபர் வந்து தன்னிச்சையாக இந்த மாதிரி ஒரு வேலை செய்திருக்கிறார் என்ற அபட்டமான ஒரு பொய்யை வந்து அதை இந்திய அரசாங்கம் வந்து கூறியிருக்கிறது. இதே மாதிரி இந்த கனடால என்ன நடந்ததோ, அந்த நிஜாரனுடைய கில்லில கில்லிங்ல என்ன நடந்ததோ, கொலையில என்ன நடந்ததோ, ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு விஷயம் தான் america ல நடந்திருக்குது.
ஆமா.
இவரை வந்து நம்ம வந்து கைவிட்டோம். இப்ப கடைசியில் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, america ல பூகண்டத்துல வந்து இப்போ வந்து இந்தியாவுடைய ஆர் அண்ட் டபிள்யூனுடைய ஒரு ஆபரேட்டிவ் இல்லாத ஒரு அவலம் நீடித்துக் கொண்டிருக்கு. இது இந்தியாவினுடைய செக்யூரிட்டிக்கு எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை தெரியுமா? ஏன்னா கனடால தான் இருக்கிறவங்க பூரா இருக்கிறான். அதாவது இந்தியாவுக்கு எதிராக இருக்கின்ற ஆக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து கனடால தான் இருக்காங்க. கனிஷ்கா ஏர் டிராஜடியில இருந்து ஆரம்பிச்சு பார்த்தோம்னா ஒரு நீண்ட வரிசை பார்த்தோம்னா அவன் வந்து பாகிஸ்தானுக்கு வருவானுங்க, பாகிஸ்தான்ல இருந்து அவங்க வந்து பஞ்சாபுக்குள்ளால் நுழைவாங்க, அப்புறம் அங்க வந்து கலவரம் வெடிக்கும், டெல்லி கூட வந்த சரித்திரம் இருக்கிறதாக நம்ம அறிவோம். அப்படி இருக்கின்ற ஒரு ஊர்ல வந்து இன்னைக்கு வந்து ஆர் அண்ட் டபிள்யூனுடைய ஒரு ஏஜென்ட் கிடையாது, america ல ஆர் அண்ட் டபிள்யூனுடைய ஒரு ஏஜென்ட் கிடையாது. இது ரெண்டு பேரையும் வந்து அங்கிருந்து அனுப்பி விட்டாங்க, பர்சனா நான் கிராட்டான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. அப்ப இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய ஒரு குந்தகம் விளைவித்த ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி, அரசாங்கம்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம், இன்றைக்கு இருக்கின்ற MODI கவர்மெண்ட் என்று கூறுகிறார்களே அந்த MODI கவர்மெண்ட் தான். இதை விட பெரிய ஒரு அவலம் கிடையாது இவனுங்களுக்கு சொல்றது. அதாவது america வுக்கும் ஜெர்மனிக்கும் வந்து நாம பார்த்த வரையில வந்து பலஸ்தீனை பத்தி ஒரு வார்த்தை பேசாத இந்த நபர்கள், இல்லை என்றால் பாலஸ்தீன்ல வந்து நாற்பதனாயிரம் பேர் வந்து கொன்ன பிறகு கூட, அதிலும் ஏறத்தாழ பதினஞ்சாயிரம் குழந்தைகளை கொன்ன பிறகு கூட இவனுங்களுக்கு வந்து சூடு சொரண வெக்கமான ஒண்ணு இல்லாம வந்து அந்த யார் கொலை பண்றாங்களோ அவளுக்கே மறுபடியும் வந்து ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்கின்ற இந்த அயோக்கிய ராஸ்கல்கள் வந்து இந்தியாவை பத்தி பேசக்கூடாது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடா இருக்கிறது. ஆனால் அந்த அயோக்கிய ராஸ்கலை வந்து ஒரு ராஸ்கலை கூப்பிட்டு நீ திட்டுறியே, இன்னொரு ராஸ்கலை கூப்பிட்டு கூப்பிட்டு திட்ட மாட்டேங்கிறியே, நான் கேட்கறது இவ்வளவுதான். அந்த ராஸ்கல் வந்து உன்னை பத்தி என்ன தகவல் வச்சிருக்கான், எதுக்கு நீ அவனை பயப்படுறான்னு கேட்கிறேன். எதற்கு சைனாவையும் america வையும் நரேந்திர MODI பயப்படுகிறார் என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன்.
அதாவது இவர்கள் சொல்லுகின்ற இறையாண்மைங்கிறது நாடுக்கு நாடு வேறுபடுது. இந்த இந்த நாடு சொன்னால் அமைதியாக இருக்கிறதும், இந்த நாடு சொன்னால் கொந்தளிக்கிறதும், இந்த நாடு சொன்னால் தேசபக்தியை சொல்கிறதும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வேறு வேறு விதமான குரல்களை இவங்க தரும்போது ஒரு இந்தியராக குழப்பம் வருது. என்னப்பா நம்ம இந்தியாவை பற்றி தான் அவனும் பேசுகிறான், ஆனால் அவன் பேசும்போது அமைதி, இவன் பேசும்போது மென்மை, இவன் பேசும்போது பயங்கரமான கோபம், இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குதே.
ஆமா
அப்போ இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இங்கே இருப்பது இறையாண்மையா அல்லது யாருக்கு சார்பான விஷயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு இந்தியராக, இந்திய இறையாண்மையின் மீது நம்பிக்கை கொண்டவராக, அதுக்கு ஆபத்து வருதேன்னு ஒரு பதறுபவராக இது நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. இந்த இடத்துல தான் இன்னொரு விஷயமும் வருது. இப்போ KEJRIWAL ஐ பற்றி சொல்லும் போது காலிஸ்தான் குழுக்களிடமிருந்து பணம் வாங்கினார், அங்கிருந்து அவர் பணம் வாங்கியிருக்காருங்கிற செய்தி இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து நிறைய ரெண்டு ரெண்டு நாளாகவே அந்த மாதிரியான ஒரு தொடர்புடைய செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா
இதை நம்ம எப்படி இவருடைய கைது, அவர் இப்போ ஹியரிங்கை லீகலான ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போயிட்டு இருக்கிறாரு, அவங்க ஒய்ஃபு வரப்போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ண போகுது, இந்த நிலையில் காலிஸ்தானோட லிங்க்குங்கிற ஒரு செய்தி வருது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, KEJRIWAL கிட்ட நீங்க என்னதான் ஒட்டினாலும் ஒட்டாதுங்க. நரேந்திர MODI மாதிரி ஒரு நபர் தான் அவரு. நீங்க வந்து KEJRIWAL ஊழல் பண்ணாருன்னு சொன்னா அவன் வாயில மட்டும் இல்ல, வேற பல பார்ட்ஸ் வச்சு சிரிப்பான். இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. KEJRIWAL வந்து அந்த அளவுக்கு தன்னுடைய இமேஜை கல்டிவேட் பண்ணி அரசியலுக்கு வரும்போதே ஒரு பெரிய பிளானோட வந்த ஒரு மனிதரா இருக்கிறார். நான் பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். யாரெல்லாம் அந்த பிளான் போட்டு வந்தாங்களோ அந்த பிளான் போட்டு வந்த அத்தனை நபர்களுடைய பிளான் எல்லாம் வீணா போச்சு. யார் நிக்கிறா அப்ப களத்துல? KEJRIWAL மட்டும் தான் நிக்கிறாரு. அந்த என்டையர் அந்த கும்பலே எடுத்து பாருங்களேன். பாபா ராம்தேவ் சுப்ரீம் கோர்ட் போட்டு அடி அடின்னு அடிச்சு அடியில வந்து இன்னைக்கு வந்து ஆள் எங்க துண்டை காண துணியை காணான்னு ஓடிட்டான்.
ஆமா.
ஆஹ் இவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அந்த ஆளுக்கு எதுக்கு நான் ரெண்டு ஸ்ரீன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தா கூட நான் அது கெசட்டட் நேமா எடுத்துக்கொண்டு நான் விழித்துக் கொள்ளலாம். இப்போ வந்து வெளியே எங்க சிங்கப்பூர்ல எங்க போய் உட்காந்துருக்கான் இது யோகா இதுக்காக. ஆஹ் அவன் தான் சொன்னான் அந்த மாதிரி ஆஹ் இவர் வந்தாருன்னா ஆஹ் ரூபாய்க்கு டாலருக்கான நிகரான மதிப்பு வந்து முப்பத்தஞ்சு ரூபா ஆயிரம் அப்படின்னு சொன்னான்.
ஆமா.
அப்புறம் அதுக்கு பத்தி பேசவே கிடையாது.
ம்.
ஆஹ் அதே மாதிரி நம்மளுடைய கிரண் பேடி அவர்களுக்கு ஒரு போஸ்ட் போட்டு கொடுத்தாங்க, லெப்டினன்ட் கவர்னர் புதுச்சேரின்னு போட்டு கொடுத்தாங்க.
ஆமா. பாண்டி பாண்டிச்சேரியால்.
அது ஆமாமா டெல்லியில ஃபர்ஸ்ட் கண்டஸ்ட் பண்ணாங்க, மோதிபா கான்ஸ்டியூன்சில கண்டஸ்ட் பண்றாங்க.
ஆமா.
அப்போ அப்பவே நான் சொன்னேன், டெல்லிக்கு போயிட்டு வந்த அந்த டைம்ல அப்பவே நான் வந்து தொலைக்காட்சியில ஒரு விவாதத்துல சொன்னேன், இந்த அம்மா தோக்க போகுதுங்க, அதுவும் படுமோசமான தோல்வியா இருக்க போகுதுன்னு சொன்னேன். அங்க bjp காரங்க எவனுக்குமே பிடிக்காதுங்க. இது என்ன ஐபிஎஸ் முறையெல்லாம் அங்க எடுத்தா அங்க எவன் அங்க இருப்பா, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இப்படி நடந்தா அரசியல்வாதினா இப்படிதானங்க இருக்கணும், நீங்க இப்படி இருக்க முடியாதுல்ல. அந்த ஒரு அடிப்படை விஷயம் வந்து அது MODI கிட்ட பாருங்களேன். MODI வந்து வாராணசியில எப்படி ஓட்டு கேட்கிறாருன்னு பாருங்க, அது வச்சு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வர்க்கர்ஸ் எப்படி பேசுறாங்க பாருங்க, பாஜக சார்ந்த நபர்களோட எப்படி பேசுறாங்க, அந்த அந்த காலி ஆயிடுச்சா. அப்புறம் வந்து இந்த அண்ணா ஹசாரே அந்த ஆள் எங்க இருக்கிறாரு? அந்த ஆள் இன்னைக்கு வந்து இவர்கள் வந்து தப்பி எடுத்துக்கொண்டு வந்து உட்கார வச்சு KEJRIWAL ஐ பத்தி நெகட்டிவ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்றாரு. யோகேந்திர யாதவ், இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களையும் எடுத்து பாருங்க, அனைவரும் காலியாகி விட்டார்கள். இதுல வந்து மேல வந்து ஒரே நபர், அதாவது அந்த அளவுக்கு கைகளை நகர்த்தி அரசியல் தெரிஞ்ச அரசியல் தேர்ந்த, இல்லை என்றால் அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் இந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ணி மேல கொண்டு வந்த ஒரு மனிதர் பார்த்தா அரவிந்த் KEJRIWAL. அவர் தன்னுடைய இமேஜுக்காக என்ன வேணாலும் செய்கின்ற ஒரு நபரா இருக்கிறார். பல விஷயங்கள், அதாவது வீடு வந்து மூணு கோடிக்கு அவர் வந்து ரினோவேட் பண்றான்னு சொல்லிட்டு பெரிய ஒரு செய்தி வந்து நடுவுல வந்துச்சு. அது ஒண்ணுமே எடுபடாதுங்க. அரவிந்த் KEJRIWAL ஐ பொறுத்தவரை நீங்க ஊழல் சொன்னீங்கன்னா ஒண்ணுமே எடுபடாது. அப்படி இருந்தும் கூட அவரை சிறைப்படுத்தி வச்சிருக்காரு. எப்படி செந்தில் பாலாஜியை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்கார்களோ, இன்னும் விடவில்லையோ, கரூர் தேர்தல் முடிய வரை, அதாவது ஏப்ரல் ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை, ஐ மீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி செந்தில் பாலாஜியை விடாமல் இருப்பார்களோ, ஏறத்தாழ அதே மாதிரி தான் KEJRIWAL இனுடைய ஃபியூச்சரும் இருக்கிறது. அப்ப இது ஒரு அடாவடித்தனம். இது நிச்சயமாக ஒரு ரோக் ஸ்டேட் செய்கின்ற காரியமாகத்தான் பார்க்க வேண்டியது. அதாவது அரசாங்கத்தை வந்து ஏறத்தாழ ஒரு குண்டாயசுக்காக ஏதோ குண்டாக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு விதமாகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ப்ரூஃபும் கிடையாது. இதுதான் உண்மை நிலை. அப்புறம் இந்த பானூன் இது இந்த இது என்னது காலிஸ்தானிகள் வர்றாங்க, அதுக்கு காசு வாங்கினாங்க, ட்ரக் மணி வந்துச்சுன்னு சொல்றது, இதை விட பெரிய ஒரு கேலி கூத்தே கிடையாது. இதுவும் பானூனை வச்சுதான் அவங்க வந்து பேச வைக்கிறாங்க. அதாவது யாரை வந்து போட பார்த்தாங்களோ அவன் வந்து திரும்பி, எப்பா என்ன ஏப்பா போடுறீங்க, நீ உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தா எங்கிட்ட சொல்லுங்க, நான் என்னுடைய பாட்காஸ்ட்ல சொல்லிட்டு போறேன் அப்படின்னா அதை வச்சு பேசிட்டேன்.
ம்.
அதை அவன் பேசிட்டான், அவ்வளவுதான். இப்ப வந்து பானூனுக்கும் இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் இடையே ஒரு க்ளோஸ் நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறத அறி அறிந்து கொள்ள முடிகிறது KEJRIWAL உக்கு எதிராக பேசும்போது. அப்போ அவனை போட வேண்டிய அவசியமே கிடையாது,
ஆ, இப்ப இப்ப அவன் பிரிவினவாதி இல்லையா? இப்ப அவன் பிரிவினவாதி கிடையாதா?
கிடையாது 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 கிடையாது. அதானே சொல்றேன். இவ இவனுங்களுக்கு ஆமா, இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கின்ற செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குல்ல, ஸ்ட்ராட்டஜி பார்க்கிற அறிவு கெட்ட நபர்கள் இருக்கிறார்கள்.
தேசபக்தரா?
அந்த நபர்களினுடைய அந்த சில்மிஷத்தால தான் இவர் பானூனை வந்து கொல்ல பாக்குறாங்க. இடியட்ஸுங்க, கம்ப்ளீட் வடிகட்டின முட்டாள்கள் இருந்தால் தான் இப்படி செய்யப்படும். ஏன்னா இந்த மாதிரி நபர்கள் வந்து யாருக்கு வேணா விலை போவார்கள். அவருக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு காஸ்ட் இருக்கு, அவ்வளவுதான். அது பணமா இருக்கலாம், வேற ஏதாச்சும் மேட்டரா இருக்கலாம், இவ்வளவுதான் மேட்ரு. இந்த மாதிரியான நபர்கள் வந்து எல்லாருக்கும் விலை போவார்கள். அவருக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு, அந்த வீக் பாயிண்ட் தெரிவிச்சா போறோம். ப்ராமினண்டா இருக்கின்ற ஒரு தேசத்தை எதிர்க்கின்ற ஒரு நபருக்கு வந்து நிச்சயமாக புகலிடம் என்று பார்த்தா எங்க இருக்குங்க? புகலிடம் என்று பார்க்கும்போது அவனுக்கு வந்து அலைஸ் தேவைப்படுகிறது. பல இடங்கள்ல வந்து அவர் அவன் அவனுக்கு வந்து ஒத்தாசை செய்யறதுக்காக நபர்கள் தேவைப்படுகிறார்கள். அதுல ஒருத்தனை பிடிச்சா போதுங்கிற. இதுதான் ஆர் என் டபிள்யூ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை செஞ்சுட்டு இருந்தது. அதன் பிறகு இந்த சங்கித்தனம் வந்து உள்ள நுழைஞ்சதோடு கூட கம்ப்ளீட்டா வந்து அவுட் ஆயிடுச்சு. அதுலதான் கோயல் கூட அவுட் ஆறாரு. இப்ப ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திடீரென்று இருபத்தி ரெண்டாவது நினைக்கிறேன், ஆர் என் டி டபிள்யூனுடைய செக்ரட்டரியை வந்து நீ வீட்டுக்கு போடா அப்படின்ட்டாங்க. அதாவது எக்ஸ்டென்ஷன் கொடுத்து பாக்கி இருக்கின்ற நபர்களுடைய ஃபியூச்சர் எல்லாம் காலி பண்ணிட்டு, அதாவது இன்னொருத்தர் வந்து உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அங்க வந்து ப்ரொஃபஷனலா இருந்திருக்கும். ப்ரொஃபஷனலா இருந்தா அமித்ஷாவுக்கு MODI க்கு ஒத்தாசை செய்ய முடியாது. அவங்க வந்து அதனால வேண்டாம்னு சொல்லிட்டு இவனை கொண்டு உட்கார வச்சாங்க. இவன் பண்ணாத சில்மிஷமே கிடையாது. அப்படி இருக்கின்ற ஒரு நபரை வந்து திடீரென்று அனுப்பி விட்டு அனுப்பிவிட்டார்கள். அப்ப கடைசியில் ஆர் என் டி டபிள்யூ என்பது ஒரு ஒத்தாசை செய்கின்ற, அதாவது நரேந்திர MODI க்கும் அமித்ஷாவுக்கும் ஒத்தாசை செய்கின்ற ஒரு நிறுவனமாக மாறி மாறிவிட்டது என்றதுதான் என்னுடைய அந்த ஒரு தாழ்மையான ஒரு கருத்தா இருக்கிறது. எப்படி வந்து இன்னைக்கு இந்தியன் ஆர்மியை வைத்துக்கொண்டு ஒரு யூசிசியை பத்தி ஒரு செமினார் நடத்தப்பட்டாங்க தெரியுமா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல? இது இது ஒரு political issue. U C C uniform civil code என்பது ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. அந்த பொலிட்டிக்கல் இஷ்யூல ஏன் இந்தியன் ஆர்மி உள்ள வருகிறது? நான் மனோஜ் பாண்டேயை வந்து ஆர்மி சீஃபா இருக்கும் போதே சொன்னேன், இவன் வந்து என்ஜினியரிங் பிரான்ச்ல இருந்து வந்த ஒரு நபர், நிச்சயமாக இவரை வந்து பார்க்கக்கூடாது என்று நான் சொன்னேன். அப்போ அது கேட்கவில்லை. இதற்கு முன்னால் வந்த நபர் வந்து என்னென்ன சொல்லிட்டு போனார் நமக்கு தெரியும். அவருடைய புத்தகம் என்ன வழி வராமல் இருக்கிறது, இது அடுத்த பிரச்சனையா இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் பார்க்கறது வந்து ஒரு பானூனை வைத்துக்கொண்டு அடுத்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா, அந்த குற்றச்சாட்டு வந்து இந்தியன் மீடியா எல்லாம் பெருசா அப்படியே பிளே அப் பண்ணுகிறது. இதுவும் மறுபடியும் KEJRIWAL ஐ இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுலயும் KEJRIWAL உக்கு மண்ணு ஒட்டாது. எப்படி நரேந்திர MODI க்கு நம்ம என்னதான் கரப்ஷன்ல இருந்து செக்யூரிட்டியில இருந்து சேலத்தில இருந்து என்ன சொன்னாலும் மண் ஓட்ட மாட்டேங்குதோ, அதே மாதிரி ஒரு டெஃப்லான் கான்டாக்ட் நபர் தான் இன்னைக்கு வந்து KEJRIWAL உம். முடியாது. டெல்லி வந்து இது ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்கள் வந்து அனைத்து சீட்டுகளையும் வந்து இழக்க போறாங்க bjp.
ஒரு பெரிய பின்னடைவை அவங்க தொடர்ச்சியான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளை எதிரிகள் மீது வச்சு இவர்களே சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிறீங்க.
பார்ப்போம் இது எப்படி போக போகுதுன்னு. மிக்க நன்றி.
நன்றி.